Tube Tamil வணக்கம். அதிகாலை நேரம் உருளும் உலகை உலுக்கி போட்ட முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டின் தென்புலத்தே இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து மீண்டும் குண்டுவீச்சுக்களை ஆரம்பித்தது. அமெரிக்க அதிபரும் சீன அதிபரும் நேற்று மாலை 1.5 மணி நேரம் தொலைபேசி வழியாக பேச்சு என்ன பேசினார்கள்? ஜெர்மனிய chancellor Friedrich Merz, Donald Trump இருவரிடையே நடைபெற்ற பேச்சுக்களினுடைய முடிவு என்ன? நேட்டோ படைகள் பால்டிக் சமுத்திரத்தில் ஆரம்பித்திருக்கும் படை பயிற்சி தன்னுடைய கடற்படைக்கு இணையான கடற்படையை உருவாக்கும் முயற்சி என்று ரஷ்ய டாஸ் செய்தி ஸ்தாபனம் தகவல். போலந்து நாட்டினுடைய அரசு கவிழ்ந்தது, புதிய தேர்தலை நடத்த வேண்டிய நிலை. வெளிநாட்டவருக்கு எதிரான கட்சி ஆதரவை விலத்தியதால் வந்தது வினை. போர்க்குற்ற நீதிமன்றின் 4 பெண் நீதிபதிகளையும் கருப்பு பட்டியலில் போட்ட அமெரிக்காவின் செயல் சர்வதேச நாடுகளின் மீது செய்யப்பட்டிருக்கின்ற அவமதிப்பு செயல் என்று போர்க்குற்ற நீதிமன்ற தெரிவிப்பு. அதிகாலை நேரம் அகில உலகையும் அசத்திய அரிய செய்திகளினுடைய அருமை தொகுப்பு. இஸ்ரேலிய படைகள் லெபனானினுடைய தென்புலம் நோக்கி பலமான குண்டு வீச்சு. அங்கிருக்கும் 4 முக்கிய குடியிருப்புகளில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேறும்படி கடுமையான உத்தரவை பிறப்பித்ததன் பின்னதாக இந்த குண்டு வீச்சுக்களை நடத்தி இருக்கின்றது. குண்டு வீச்சுக்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட் நெருப்பு வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. எதற்காக ஹிஸ்புல்லாவை குறிவைத்து குண்டு வீச வேண்டும்? ஹிஸ்புல்லாவினுடைய கதை முடிந்தது என்று கூறிய இஸ்ரேல் அந்த கதை முடியவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு இருப்பதே இந்த தாக்குதலின் முக்கிய அம்சமாகும். ஹிஸ்புல்லாவினுடைய நிலத்தடி சுரங்க அறைகளை குறிவைத்து தம்முடைய குண்டு வீச்சுக்கள் ஏவப்பட்டு இருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய படை பிரிவினர் நிலத்தடி சுரங்க பாதை அமைத்து ஆளில்லா விமானங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றும் அது இஸ்ரேலுக்கு பெரும் ஆபத்து என்றும் கூறி இஸ்ரேல் குண்டுகளை வீசிக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் தாக்குதல் சரியா தவறா என்பது குறித்து ஹிஸ்புல்லாவினுடைய கருத்துக்கள் எதுவும் வெளிவரவில்லை. ஆனால் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் காசா பகுதியிலும் தொடர்ந்து லெபனானிலும் அதுபோல ஏமன் நாட்டிலும் நடைபெறுகின்றது. ஆரம்பித்த போரை முடிக்க முடியாது, மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பது போல இந்த தாக்குதல்கள் இருக்கின்றன. பேச்சுவார்த்தை மூலம் எதையும் எட்டி தொட முடியாத இக்கட்டான நிலை. அதேவேளை இஸ்ரேலுக்கு எதிராக, அதாவது இஸ்ரேலிய பிரதமரை போர்க்குற்றவாளி என்று அறிவித்து அவரை எந்த மூலையிலும் கண்ட இடத்தில் கைது செய்யுங்கள் என்றும் தம்மிடம் ஒப்படையுங்கள் என்றும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றின் 4 பெண் நீதிபதிகள் துணிகரமாக அறிவித்தது தெரிந்ததே. இந்த பெண் நீதிபதிகள் மீது டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசு கருப்பு பட்டியல் விதித்திருக்கின்றது. இந்த 4 பேரும் தம்முடைய நட்பு நாட்டிற்கு எதிராக அவர்களை போர்க்குற்றவாளியாக கண்டதன் காரணமாக அவர்களுக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்படுவதாகவும் அமெரிக்க மண்ணில் இவர்கள் கால் பதிக்க முடியாதென்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் அறிவித்திருக்கின்றது. எனவே நீதி என்பது உலகிற்கு பொதுவானதா, இல்லை அமெரிக்காவினுடைய விருப்பத்திற்கு அமையத்தான் நீதியை நாங்கள் சொல்ல வேண்டுமா என்று சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றின் பெண் நீதிபதிகள் கேட்டு டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்மானத்தை நிராகரித்தார்கள். 125 நாடுகள் எங்களுடன் இருக்கின்றன, சர்வதேச சட்டம் எங்களுடன் இருக்கின்றது, இஸ்ரேலும் டொனால்ட் ட்ரம்பும் நம்முடன் இருக்க வேண்டிய தேவை இல்லை என்று அவர்கள் நிராகரித்து அதேவேளை சர்வதேச சட்டங்களையும் சர்வதேச நாடுகளையும் நீங்கள் அவமதித்திருக்கின்றீர்கள் என்று டொனால்ட் ட்ரம்பின் மீது பகிரங்கமான குற்றச்சாட்டை வெளியிட்டிருக்கின்றார்கள். 4 பெண்களினுடைய துணிகரமான முடிவாக இது இருக்கின்றது. பால்டிக் சமுத்திர பகுதியிலே நேட்டோவினுடைய படை பயிற்சி மிகவும் திமிர்த்தனமாக ஆரம்பித்திருப்பதாக ரஷ்யாவினுடைய டாஸ் செய்தி ஸ்தாபனம் எச்சரித்திருக்கின்றது. நேட்டோ எதற்காக ரஷ்யாவை அண்டிய கடல் பகுதியில் இது போன்ற இராணுவ பயிற்சிகளை எடுக்க வேண்டும் என்பது ரஷ்யாவினுடைய சூடான காலை நேர காப்பியாக இருக்கின்றது. இவர்களுடைய அடிப்படை நோக்கம் இந்த படை பயிற்சியினுடைய கனதியான செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது இது ஒன்றும் சாதாரண புரி தேய்ந்து போன நேட்டோவை மீளுருவாக்கம் செய்வதற்கான தேக பயிற்சி அல்ல. இது ரஷ்யாவினுடைய பலம் மிக்க கடல் படைக்கு இணையாக நேட்டோவினுடைய கடல் படையை பால்டிக் பிராந்தியத்தில் அமைப்பதற்காக எடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முயற்சி என்று ரஷ்யாவினுடைய உதவி பிரதமர் அலெக்சாண்டர் குர்சிப்கோவ் அந்த பேட்டியிலே தெரிவித்திருக்கின்றார். பால்டிக்கில் சென்ற வாரம் ரஷ்யா 20 போர்க்கப்பல்களையும் 3000 கடற்படையினரையும் வைத்து கடுமையான போர் பயிற்சிகளை செய்ததன் பின்னதாக அதற்கு ஏட்டிக்கு போட்டியான இந்த பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதானது ரஷ்யா மீதான ஒரு பாய்ச்சலுக்கு நேட்டோ தயாராகி கொண்டிருக்கின்றது என்பதன் கருத்தாக இருக்கின்றது. 2029ஆம் ஆண்டு நேட்டோ நாடுகளின் மீது ரஷ்யா கை வைக்கும் என்றும் அதற்கேற்ப நேட்டோ தயாராக வேண்டும் என்றும் ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் நேற்று முன்தினம் கூறியதும், நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் நேற்று மொத்த தேசிய வருமானத்தில் 5% படைப்பிரிவிற்கு நேட்டோ அங்கத்துவ நாடுகள் ஒப்படைக்க வேண்டும் என்றும் நேட்டோவினுடைய வலி சுமந்த பயணம் ஆரம்பிக்கின்றது என்றும் கூறியிருக்கின்ற நிலையில் ரஷ்யாவினுடைய இந்த எதிர்குரல் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா நேட்டோவில் பிரதான நாடாக இருக்கின்றது என்பதும் ரஷ்யா ஐரோப்பாவை நோக்கி கூறினாலும் அது அமெரிக்காவிற்கும் பொருத்தமானதே என்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவினுடைய கொள்கை வகுப்பை டொனால்ட் ட்ரம்பினால் மாற்ற முடியாது என்பதும் ரஷ்ய அதிபர் அறியாத விடயம் ஒன்றல்ல.
ரஷ்யா நடத்திய படைப்பயிற்சியின் பொழுது கடந்த மே மாதம் 23ஆம் திகதி பின்லாந்து நாட்டினுடைய வான்பரப்பிற்கு உள்ளே ரஷ்யாவினுடைய 2 விமானங்கள் ஊடுருவியதும் பின்லாந்து நாடே தமது தாக்குதலின் அடுத்த நாடு என்கின்ற பொருள்பட ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெடேவ் தெரிவித்ததும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ஹொலந்து நாட்டினுடைய பாராளுமன்றம் கவிழ்ந்திருக்கின்றது. பிரதமர் டிக் ஷுவிப் தன்னுடைய பதவியில் இருந்து வெளியேறி இருக்கின்றார். தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. காபந்து அரசாங்கம் ஒன்று ஆட்சியை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கட்சியினருக்கு கியட் வில்டாஸ் என்கின்ற வெளிநாட்டவர்களுக்கு எதிரான PVV என்கின்ற கட்சி, அதாவது சுதந்திர கட்சி என்பது இவர்களுக்கு பெயர், செவ்வாய்க்கிழமை அரசுக்கு வழங்கிய ஆதரவை விலத்தியதை தொடர்ந்து ஆட்சி கவிழ்ந்திருக்கின்றது. ஹொலந்து நாட்டினுடைய பிரதமருக்கு பாராளுமன்றில் சிறு சிறு கட்சிகளினுடைய ஆதரவு இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் தீயாரை காண்பதுவும் தீது, தீயாருடன் இணங்கி இருப்பதுவும் தீது, தீயார் சொல் கேட்பதுவும் தீது என்று ஔவை சொன்ன பாடலை ஹொலந்து நாடு அறியாத அதிசயம் அல்ல. இப்போதைய பிரதமர் கடந்த ஜூன் 24 பதவிக்கு வந்தார். இவர் பழைய உளவு பிரிவு தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரினாலேயே வில்டாஸ் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போயிருப்பது ஹொலந்து நாட்டின் மீதான விமர்சனமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பும் ஜெர்மனிய சான்சலர் ஃபிரெட்ரிக் மேட்சும் நேற்று சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். வழமைக்கு மாறாக டொனால்ட் ட்ரம்ப் ஃபிரெட்ரிக் மேட்சுடன் சிரித்து கதைத்து பேசியிருக்கின்றார். ஜெர்மனியில் இருந்து தம்முடன் பேரம் பேச வந்த சான்சலர்களில் நீர் மிகவும் சிறந்தவர் என்று புகழாரம் சூட்டி அவருக்கு கை கொடுத்திருக்கின்றார். கடந்த 2017ஆம் ஆண்டு ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலர் இரும்பு பெண்மணி, ஜெர்மன் பொருளாதாரத்தை வெற்றி பொருளாதாரமாக நகர்த்திய பெண்மணிக்கு கை கொடுக்க மறுத்திருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். மோப்ப குழையும் அனிச்சம்பு முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து என்று முகத்தை மாறாக வைத்து நோக்கினாலே விருந்தினருடைய முகம் மாறிவிடும் என்ற வள்ளுவரனுடைய குறளை அறியாத டொனால்ட் ட்ரம்ப் விருந்தினர்களை முகம் திரிந்து நோக்குகின்ற பழக்கம் உடையவர். இருப்பினும் இப்பொழுது ஜெர்மனிய சான்சலரை சிரித்தபடி வரவேற்றாலும் கூட நாங்கள் இருவரும் சிரித்து பேசிக்கொண்டோம், ஆனால் உண்மையான நெருப்பின் மீது நீரை பொழியவில்லை என்பது இந்த சந்திப்பினுடைய தொகுப்புரையாக இருக்கின்றது.
பொறுத்து
ஜெர்மனியை பொறுத்தவரையில் ரஷ்யாவிற்கு பதிலடி கடுமைக்கு கடுமை, அடிக்கு அடி, வெடிக்கு வெடி, அன்பிற்கு அன்பு என்பது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அப்படி கருதவில்லை. அடிக்கு அடி அணுகுண்டு இருக்கின்ற நாட்டுடன் சரிவராது, அடிக்கு அன்பு என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய புதிய கொள்கையாக இருக்கின்றது.
ரஷ்யாவினுடைய இந்த.
இந்த இடத்தில் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங், டொனால்ட் ட்ரம்ப் இருவரும் பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற வர்த்தக போரை எப்படி தணிவு செய்து இரண்டு உலக பெரும் பொருளாதார வல்லரசுகளும் சமமாக ஓடுவதன் மூலமாகத்தான் உலக பொருளாதாரத்தை காப்பாற்ற முடியும் என்ற கோணத்தில் பேசியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 1.5 மணி நேரம் பேசியதன் பின்னதாக மகிழ்ச்சி அடைந்த சீன அதிபர் ஜி ஜின்பிங் டொனால்ட் ட்ரம்பையும் அவருடைய மனைவி மெலனியா ட்ரம்பையும் தங்களுடைய நாட்டிற்கு வரும்படி அன்பான அழைப்பை விடுத்தார். இதன் மூலமாக இவர்கள் பிரச்சனையை தீர்க்கலாம். ஆனால் இவர்கள் இருவரும் உக்ரைனுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் பற்றியோ ஈரான் போர் பற்றியோ எதுவும் பேசவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த இருவருக்கும் கணக்கு புரியாதா என்று சிறிய பாடசாலை மாணவர்கள் கேட்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் 150 வீத வரியை விதித்தால் சீனா பதிலுக்கு 150 விதித்தால் 150 150 சமனான பெறுமதியாக இருக்கும். வரி இல்லாவிட்டாலும் அது சமனான பெறுமதியாகத்தான் இருக்கும். தேவையற்ற கணிதம் புரியாத வேலையை செய்கின்றீர்களே என்று சிறிய பாடசாலை மாணவர் ஒருவர் கேட்ட கேள்வி காதில் அலையாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இது இன்றைய காலை நேர டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.